இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. இந்த பதிவானது கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்வாதாரத்தை எப்படி அமைக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நம்ம பார்க்கலாங்க. கன்னிராசிக்கு வரக்கூடிய காலங்களில் சுப பலன்கள் அதிகமாக இருக்குதுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமான அமைப்பு இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுது. கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. குடும்பத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சச்சரவுகள், சண்டைகள், மனக்கசப்புகள் எல்லாம் தீரக்கூடிய காலம். இருந்தாலும் இப்பையும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க வேண்டிய இடமும் அதுதான். குடும்பத்தில் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் போதும், மிச்சப்படி ஒன்றும் கவலை இல்லைங்க. பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது, பிரிவுன்ற ஒரு அமைப்பும் கிடையாது. ஓரளவுக்கு மனசுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் அந்யோன்யத்துக்கு குறைவு கிடையாதுங்க. அனுசரித்து அன்போடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலை பொறுத்தவரையிலும் பார்க்கும் பொழுது தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. வேலையில் இருந்து வந்த சில சங்கடங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலம்தாங்க. இந்த காலம் உங்களுக்கு புதிர் போல் இல்லாமல் புனிதமாக இருக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறாருங்க. எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. அதே போல மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இப்போ இருக்குது. உங்களை வச்சு ம பல பேர் வந்து நீங்கள் இந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதரவுகள் இருக்குதுங்க.
இதனால் பார்க்கும் பொழுது உங்களுக்குரிய மரியாதையும் கௌரவமும் உங்களுக்கு உரிய எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது தொழிலில் உங்களுக்கு உரிய பலன் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது. பொருளாதாரத்தை பார்க்கும் பொழுது நல்லா இருக்குது, பணப்புழக்கம்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் அதை நீங்கள் தான் அந்த செலவை எப்படி சரியாக செய்துக்கணும் அப்படிங்கிற திட்டமிடல் தெளிவாக இருக்கணும். ஏன்னா பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, நிதி நிலைமையில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது, தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு பண வரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் அதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு காலத்தை நீங்கள் சரியாக அமைச்சிக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு தொழிலில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வரவுகள் இருக்குது, புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. புதிய முயற்சிகளை இப்போ நீங்கள் எடுக்கலாம், தொடங்கலாம், தப்பு கிடையாது. என்னங்க கண்டகச்சனியில் இருக்கேன், எனக்கு புது முயற்சி ஏதாவது பிரச்சனை ஆகுமா அப்படிலாம் பயப்படாதீங்க. உங்களுக்கு உரிய நேரமும் இதுதான். சனி பகவான் அவர் அவர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் உங்களோட முயற்சிகள் நல்ல மாதிரியாக இருக்கணும்னா இப்போ குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்படி இருக்கும் பொழுது எல்லா மாற்றங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்கறதுனால நீங்கள் இப்போ மாற்றிக்கலாம், தொழிலை மாற்றிக்கலாம், இல்லை தொழிலை டெவலப் பண்ணலாம். வேலை வேறு வேலைக்கு போகக்கூடிய விருப்பம் இருந்துச்சு, சரியான அமைப்பு இருக்குன்னா மாற்றிக்கலாம். அதே போல் வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, வேறு வீடுக்கு செல்வது, இந்த மாதிரியான பாக்கியமும் இருக்குதுங்க. வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னா, அதாவது இது இடம் மாற்றத்திற்கான காலம். அதுதான் இப்போ குரு பகவான் உங்களுக்கு செய்கிறார். இடம் மாறுதல் ஏற்பட்டால் சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே இருக்காது. ஏதாவது ஒரு சாதகமான சூழ்நிலை கிடைக்குதுன்னா அதற்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றிக்கிட்டே எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. வழிவகை ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுதுங்க. திருமண யோகமும் உண்டாகுது. திருமணத்தால் இது நாள் வரையிலும் வந்து தடையாக இருந்த காரியங்கள், தடையாக இருந்ததெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சரியாயிடும். உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கு குரு பகவானால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் செவ்வாயும் நல்ல அமைப்பில் இருக்காருங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஓகே. இல்லைங்க நான் இடத்த விற்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், பல வருடங்களாக எனக்கு சரியான அமைப்பு ஏற்படலை அப்படின்றவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான விலையில் நல்ல மாற்றத்திற்கான காலமாக இருக்குதுங்க. அதை விற்றுட்டா என்னோட பிரச்சனை தீரும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய கன்னிராசிக்கு இப்போ அந்த இடத்தை விற்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். மறுபடியும் வாங்கிக்கலான்ற எண்ணம் இருந்தால், சரியான அமைப்பு இருந்தால் அதை விற்றுடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, காலம் வரும். வேலையை சுமை கொஞ்சம் அதிகரிக்குதுங்க. அதே போல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு வேலையை அதிகமாக கொடுக்குறார். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். அதிகப்படியான சுமை இருக்கும் பொழுது ஏதோ உணவு இல்லாத மாதிரியும் உறங்காத மாதிரியும் ஒரு நிறைய நேரம் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். இருந்தாலும் உங்களுக்கு அதனால வந்து லாபம் கிடைக்குதுங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படுது, சம்பள உயர்வு கிடைக்கும், உரிய மரியாதையும் பேரும் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால அந்த வேலையை நீங்கள் மனதார ஏற்றுக்கிட்டு செஞ்சிட்டிங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வருத்தப்பட்டுக்கிட்டே செய்யாதீங்க.
எனக்கு பணம் வருதா, வந்தால் போதும், நான் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் பெரும்பாலான கன்னிராசி இருப்பாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்குதுன்னும் பொழுது அதை சரியாக முடித்துட்டு நல்லா பேரும் புகழும் வரணுன்ட்டு அதற்காக பாடுபடக்கூடியவர்களாக மாறுறீங்க. இப்போ உடல் ரீதியான பிரச்சனை மட்டும் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்தவித முயற்சியும் பண்ணாமல் இருக்கிறது கூட நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் ஏதாவது பண்ணுறன்ற பேரில் எதையாவது விட்டுட்டீங்கன்னா மனசு சங்கடப்பட்டுச்சுன்னா உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் பார்த்து கரெக்டாக முடிவெடுங்க. உடல் ரீதியான பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள், அப்படியே அலட்சியப்படுத்தாதீங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நீங்கள் உங்களை கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும். புதன் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதன் உங்களுக்கு சரியான அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதன். அதனால உங்களுக்கு தெளிவும் சிந்தனை வந்து சரியான அமைப்பை ஏற்படுத்துகிறார். எந்த முடிவுகள் எடுத்தாலும் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றாதாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றம்தான், தப்பு கிடையாது. என்ன ஒன்று, கொஞ்சம் சிந்தித்து ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இல்லைங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க, கரெக்டான சொல்யூஷன் அதுவே கிடைக்கும். ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால எல்லா விதத்திலும் சாதகமான பலன் தாங்க, தப்பு இல்லைங்க. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் சரியாக நடக்கக்கூடிய அமைப்பு இதுன்றதுனால முடிவுகளும் தெளிவாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கரெக்டாக எடுப்பீங்க. இதற்கு பிறகு மாற்றங்கள் பல மடங்கு முன்னேற்றங்களாக இருக்க போகுதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நிறைய ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறாருங்க. இப்போ வேலையில் பார்த்தீங்கன்னா பண வரவு இருக்குது. பண வரவு இருக்குதுன்னா ஒரு அமைப்பு ஏற்படும். டக்குன்னு ஊருக்கு போகிறது, எங்கேயாவது வெளியே போயிட்டு வர்றது, நிறைய நாள் வந்து ஏதாவது செய்யறதுன்ற அமைப்பு ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அதோட குடும்பத்தோடு சேர்ந்து போகக்கூடிய பாக்கியமும் இருக்குது. கணவன் மனைவியாக போகலாம், பிள்ளைகளோடு போகலாம் அப்படின்னு ஒரு மாதிரி குடும்பத்தோடு கூட்டமாக செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுங்க. உங்களுக்கு ஆன்மீக அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலாலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடினமாக உழைத்து பொறுமையாக உழைத்து செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய காலகட்டம் தாங்க. நீங்கள் எதிர்பார்த்த காலம் இதுதான். இப்போ கன்னிராசிக்கு வந்து பல காலங்களாக ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் நமக்கு வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு சரியான ஒரு அமைப்பு தாங்க. அதே போல் உறவுகள் உங்களுடன் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவுகள் உங்கள் கூட வந்து பேசுவாங்க, பழகுவாங்கன்னாலும் கொஞ்சம் நீங்கள் தான் அதற்கான புரிதலை ஏற்படுத்திக்கணும். அவங்க எப்படிப்பட்டவர்கள், சரியான அமைப்பாக நீண்ட காலத்திற்கு வருவாங்களா, தற்செயலாக தற்காலிகமாக இருப்பாங்களா, போகும்பொழுது பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து கிளம்புனீங்கன்னா மாறுதல்கள் கிடைக்குங்க. ஆனால் நீங்கள் வந்து சில நேரங்களில் அப்படியே அலட்சியமாக இருந்தீங்கன்னா அவங்க போகும்போது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சூரிய பகவான் உங்களுக்கு வந்து நிறைய பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குறாருங்க. முதல்ல சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறது ஒரு பெரும்பாலும் பாக்கியம்தாங்க. ஏன்னா உங்களுக்கு பொறுமையும் நிதானத்தையும் அவர் ஃபஸ்ட்டு கொடுக்குறாரு. அதே போல் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்குறாரு. எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சூரியன் கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு நிதர்சனமான அமைப்புங்க. அதே போல் தந்தை வழி உறவுகளால் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கும். ஏதாவது பின்னாடி இருந்து உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. பின்ன அதாவது தெரியாது, நீ மறைமுகமாக எதிரிகளாக செயல்பட்டவர்கள் கூட தந்தை வழி உறவுகளால் இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சரியாகக்கூடிய அமைப்பாயிடும். அவங்களால உங்களை ஒன்றும் பண்ண முடியாத அளவிற்கு போய் அவங்களே சீப்போ அப்படின்னு விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இனிமேல் நம்ம வந்து இவங்க கிட்ட வச்சுக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற இடத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலையை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதே போல் தந்தை வழி உறவுகள் மட்டும் இல்லை, மூதாதையர்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்குதுங்க. அதுவும் ஒரு நல்ல பாக்கியம். ஏன்னா நமக்கு வழிவகை ஏற்படணும், காலம் நமக்கு நல்லது நடத்தணும்னா குலதெய்வத்தோட அனுகிரகம் வேணும் முதல்ல, மூதாதையர்களோட அனுகிரகம் இரண்டாவது. அப்புறம் நாம் கும்பிடக்கூடிய அத்தனை தெய்வங்களும் வேண்டக்கூடிய அத்தனை தெய்வங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். இப்போ அது எத்தனையும் உங்களுக்கு கன்னிராசிக்கு தரக்கூடிய பாக்கியத்தை இயல்பாக இறைவன் கொடுக்குறாருங்க. இதெல்லாம் நல்ல மாற்றம். ஏன்னா கிரகம் வந்து ஒரு அமைப்பை ஏற்பட்டு நமக்கு மாறுதலை கொடுக்குதுன்னா இறைவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். தொழிலில் இருந்து வந்த இது நாள் வரை இருந்து வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், போட்டி, பொறாமை இதெல்லாம் விலகுதுங்க. ஏன்டா இந்த இடத்துல நம்ம இந்த தொழிலை பண்ணுறோன்ற அளவுக்கு உங்களுக்கு நிறைய மன உளைச்சலை கொடுத்தவங்க இருப்பாங்க. இயல்பாக மாறிடுவீங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்க. பொருள் வந்து வியாபாரம் உங்களுக்கு தழைச்சி ஓங்கக்கூடியதாக மாறுது. விரிவாக்கம் செய்யலாமான்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் உங்களுடைய பொருளாதாரத்தை சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கடன் வாங்காமல் கையில் இருக்கக்கூடியதை மட்டும் வைத்து செஞ்சீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். கடன் வாங்கித்தான் செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ கடன் வாங்கும் பொழுது அது மேலும் மேலும் பெருகிக்கிட்டே போகும், கடன் ஆகிக்கிட்டே போகும். அது உங்களுக்கு தலை தூக்க விடாது. லாபத்தை உங்களால் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுதுங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருந்தாலும் வீண் விரயங்களை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கணும். சில நேரங்களில் உங்களையும் அறியாமல் சில தவறுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு உங்களுக்கு சமத்தாக இருக்காருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய விதத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகு சப்போர்ட் கிடைச்சதுன்னா தைரியமாக நீங்கள் மா மற்ற அனைத்துமே நல்ல ஒரு அமைப்புக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க.
ஏன்னா ராகு வந்து நமக்கு சரியாக இருந்தால்தான் நிறைய வந்து பணம் வந்து சரியான அமைப்புக்கு வரும், பணப்புழக்கம் ஏற்படும், பொருளாதார மாற்றம் கிடைக்கும், மகிழ்ச்சி ஏற்படும். முதல்ல மகிழ்ச்சியும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். மனசுக்குள்ளே இருந்து வந்த குழப்பம்லாம் தீர்கிறார். அவர் மன தைரியத்தை ஏற்படுத்துவார், வைராக்கியத்தை கொடுப்பார், ஆசைகளை கொடுப்பார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான முயற்சி ஏற்படுறதுக்கு அமைப்பை ஏற்படுத்தி விடுவார். நிதர்சனங்களை உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாறுதல்களாக அமையும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா ராகு சப்போர்ட் வந்து தைரியமாக இருக்கலாம். அதே போல் சூரிய பகவானும் சப்போர்ட்டு, உங்கள் ராசிநாதனும் சப்போர்ட்டு. என்ன ஒன்று, சனி பகவான் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கண்டகச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மிச்சப்படி ஒன்றும் இல்லை. அவரும் உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்கல. பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசணும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறது, அடுத்த குடும்ப விஷயத்தில் தலையிடுறது, அதெல்லாம் தவிர்த்தாலே போதும். சனி பகவான் உங்களுக்கு எந்த பாதகத்தையும் ஏற்படுத்தலை. நல்லது நினைத்தால் நல்லதே நடக்குன்ற மாதிரி சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளையே செய்கிறாருங்க. தவறில்லை, தவறான காலங்கள் இல்லை, நன்மைக்குரிய காலமாக அவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது சிறப்பு தான். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. கேது பகவானும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கேது சிறப்பான அம்சமான இடத்துல இருக்காருனாலே உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். கேது பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்கன்னா சிக்கல்கள்லாம் நீங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய சில சலுகைகள் கிடைக்கும். அதே போல் வீடுகளுக்கு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதெல்லாம் அதில் வந்து எந்தவித வில்லங்கமும் இல்லாமல் அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வாங்க வைக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் எந்தவித தீயதும் இல்லாமல் நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுப்பார். அதே போல் பொறாமப்பட்டவங்க, எதிரியாக செயல்பட்டவங்க கூட தனிஞ்சு போகக்கூடிய காலமாக இருக்கும். உங்களை பார்த்து கொஞ்சம் அமைதியாக போயிடுவாங்க. அந்த இடத்துல பிரச்சனைகள் வலுவிழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அப்படியே ரிலா ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய அமைப்பை கேது பகவான் கொடுக்குறார். ஒன்றும் இல்லைங்க, கன்னிராசியை பொறுத்தவரையும் சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க. அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, காளி, துர்க்கை, லக்ஷ்மி, மகாலட்சுமி எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு அந்த அம்மன் பெண் தெய்வத்தை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். இந்த மாதிரியான வழிபாடுகள் உங்களை நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு ஏற்படுத்துங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சிவாலயங்களுக்கு போயிடுங்க. ஒன்றும் வேணாம், ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு போங்க, நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. பிரதோஷ தப்பு வந்துட்டு நந்தி பகவானுக்கு வந்து அரிசியும் வெல்லமும் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் மன உளைச்சலே இருக்காதுங்க, மன கஷ்டமே இருக்காது, மாறுதல் ஏற்பட்டுடும். இதையெல்லாம் இறைவன் தாங்க எல்லாமே செய்யறது எல்லாருக்கும். அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் கன்னி ராசிக்கு சிறப்பான ராசியாக தான் இருக்குது. அதை நீங்கள் தெள்ள தெளிவாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க.